அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணுங்க.
குளோபல் ஹெல்த் சேலஞ்சஸ் 2018 அப்படின்னு ஒரு பேப்பர் பப்ளிஷ் ஆயிருக்கு. கண்டிப்பா நம்ம அத்தனை பேருக்கும் தெரிய வேண்டிய விஷயம். இதை யார் படிக்கிறாங்கன்னா ஒரு மெடிக்கல்ல ரிசர்ச் டாக்டர் கூட படிக்கிறது கிடையாது. எந்த அலோபதி டாக்டரும் குளோபல் ஹெல்த் சேலஞ்சஸ் படிக்கிறாங்களான்னு போய் கேளுங்க, பெரும்பாலும் தெரிஞ்சிருக்காது. ஒருவேளை அவர் ஒரு பாலிசி மேக்கரா இருந்தா, அவர் ஒரு மெடிக்கல் ஹெல்த் செக்ரட்டரிக்கு பக்கத்துல உட்காந்துருந்தாருன்னா, இல்லைன்னா எங்கேயாவது ஒரு மெடிக்கல் காலேஜ்ல ஒரு முக்கியமான ஆய்வாளராக இருந்தா பார்ப்பாங்க, இல்லைன்னா பாக்குறதே இல்லை. அந்த மாதிரி அந்த மிக முக்கியமான ஒரு அறிக்கை வந்து அந்த குளோபல் ஹெல்த் சேலஞ்சஸ் 2018 உலக சுகாதார நிறுவனம் லான்செட் பத்திரிகையில வெளியிட்டிருக்கான். அவன் என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னா, இவ்வளவு 10-12 ஆண்டுகளாக சர்க்கரை வியாதியை பத்தி ரொம்ப பேசிட்டே இருக்கிறோம், ஆனாலும் உலகத்தினுடைய அதிக சர்க்கரை நோயாளிகள் இருக்கக்கூடிய இடம் இந்த வருடமும் இந்தியாவே அப்படின்னு எழுதுறான். 10 வருஷம் நம்ம பேசிட்டு இருக்கோம், சர்க்கரை வேண்டாம், வெள்ளை சர்க்கரை வேண்டாம், நிறைய இனிப்பு வேண்டாம், நிறைய கிழங்கு மாவு பண்டங்கள் வேண்டாம், உடல் உழைப்பை கூட்டணும், இது மாதிரி சோம்பேறியா கிடக்கூடாது, இப்படி எல்லாம் சொல்லியும் இன்னைக்கு வேர்ல்டுல நம்பர் 1 டயபெட்டிக் பாப்புலேஷன் இருக்குது இந்தியா. அது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது செய்தி என்ன தெரியுமா? இந்தியாவினுடைய 31 மாநிலங்கள்ல தமிழ்நாடு தான் அதிக சர்க்கரை நோயாளி. எவ்வளவு வேதனையான விஷயம் பாருங்க. போன வருஷம் கேரளா, போன வருஷம் குளோபல் 2000 குளோபல் சேலஞ்சஸ் வேர்ல்டுல இந்தியாவினுடைய அறிக்கையில கடந்த ஆண்டு புள்ளி விவரத்துல கேரளா முதலிடம். இந்த வருஷம் நம்ம பீட் பண்ணியாச்சு கேரளா, தமிழ்நாடு முதலிடம். என்ன நடக்குது? அதை தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னா, வழக்கமாக அரிசி சாப்பிடக்கூடிய அதிகம் சாப்பிடக்கூடிய மாநிலத்துலதான் இது வருது அப்படின்னு ஒரு கருத்து இருந்துச்சு. இந்த வருஷம் அதுவும் போயிட்டுருச்சு. அதிகமா கூடிக்கொண்டு வரக்கூடிய மாநிலங்கள்ல உத்தராஞ்சல், மணிப்பூர்லாம் வந்திருக்கு. அவங்க என்ன பண்ணாங்க, எதனால அப்படி சர்க்கரை கூடுது தெரியல. இன்னொரு கருத்து என்ன அப்படின்னா, வழக்கமா சர்க்கரை வியாதி அப்படின்னா அதிக இனிப்பு சாப்பிடுறது, கிழங்கு சாப்பிடுறது, மரபு ரீதியா அப்பா அம்மாக்கு இருந்தா வர்றது, உடல் உழைப்பு குறைவா இருக்கிறதெல்லாம் பட்டியலில் இருக்கும். இந்த வருஷம் ஒண்ணு சொல்லியிருக்கான், என்ன தெரியுமா? ஏர் பொல்யூஷன், காற்று மாசுபடுதலால் சர்க்கரை கூடுதுன்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளவு ஒரு சிக்கல்கள் பின்னப்படுது அப்படின்னு பாருங்க. அப்ப காற்று மாசுபடுதல் என்ன செய்யறது? நண்பர்களை, நாம் ரொம்ப உன்னிப்பாக இவற்றை எல்லாம் கவனித்து நம் வாழ்வியலை செதுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். எப்படி சக்கரை வியாதி வருவதை, அடுத்த தலைமுறைக்கு வருவதை நாம் தடுத்தே ஆக வேண்டும். அது வந்து சக்கரை வியாதி வந்ததுக்கு அப்புறம் நான் அதை நிறுத்திக்குவேன், இதை நிறுத்திக்குவேன், அப்படி ஓடிக்குவேன், அதை சாப்பிட்டுக்குவேன்னு சொன்னா பிரயோஜனம் கிடையாது. இன்றிலிருந்து நம் வீட்டு குழந்தைகளை, இன்றிலிருந்து நம் சகோதரர்களை சகோதரிகளை நம் வீட்டுல இதற்கான பயணத்துக்கு நாம் தயாராக்கணும். இல்லைன்னா என்ன அப்படின்னா, இந்த ஒரு வியாதி வந்து பல கிளை வியாதிகளை உருவாக்குது.
இன்றைக்கு மிக அதிக அளவுல சிறுநீரக நோயாளிகள் உருவாராங்க. போய் பார்த்தா தெரியும் எத்தனை. நீங்க ஒரே ஒரு தடவை ஒரு ராஜாஜி மருத்துவமனை, அரசு மருத்துவமனை வாசல்ல காலையில ஒரு 8 மணி 9 மணிக்கு நின்று பாருங்க. ஒரே ஒரு நாள் அடையாறு புற்றுநோய் மருத்துவமனையினுடைய வாசல்ல அவர்களுடைய வரவேற்பாளர் அறையில ஒரு 8ல இருந்து 10:30 வரைக்கும் நின்று பாருங்க. அழாமல் திரும்பி வந்தால் நீங்கள் கண் லஞ்சக்காரர்கள். உண்மையில நான் சொல்றேன், அழாமல் நீங்கள் திரும்பி வந்தீங்கன்னா மனிதரே இல்லை. கண்டிப்பா கண்கள் பீரிட்டு குளமாய் நாமெல்லாம் எதுக்கு இருக்கோம் அப்படின்னு தோணும். சமூக அக்கறை உள்ள அத்தனை பேருக்கும் அப்படி தோணும். அந்த அளவுக்கு கூட்டம் பித்து தள்கிறது. வழி இல்லாம டெர்ஷியரி கேர் சென்டர்ஸ் எல்லாம் கூடிக்கொண்டே இருக்கு. அடிப்படை காரணம் சர்க்கரை நண்பர்களே. சர்க்கரை வியாதினா வெறுமன சுகர் வரும், இன்சுலின் போட்டுக்கலாம், மாத்திரை போட்டு சாப்பிட்டா நினைச்சா அப்படி கிடையாது. 15 ஆண்டுகளில் அது சிறுநீரக நோயில கொண்டு போய் விடுது. 15 ஆண்டுகள்ல அதிகம் புற்றுநோயாளிகளாக வர்றவங்க எல்லாம் பெரும்பாலும் சர்க்கரை நோயிலிருந்து கழித்தவர்களா இருக்காங்க. யோசிச்சு பார்த்ததில்ல, முன்னாடி சுகருக்கும் கேன்சருக்கு என்ன சம்பந்தம் நினைச்சதில்லை. ஆனா இன்னைக்கு சொல்றான், ஹை கிளைசிமிக் உணவுகள் எடுக்க எடுக்க உள்ள இன்ஃபிளமேட்டரி சேஞ்சஸ் உண்டாகுது, கார்சினோஜன்ஸ் வந்ததுன்னா உங்க உடம்பு சசப்டபிலிட்டியா இருக்கிறதுக்கு சர்க்கரை கூட இருந்தா காரணம் என்பது உறுதியாகிறது. இந்த நவீன அறிவியல் கருத்துக்களை சில பேர் ஏற்றுக்கொள்றதில்லை. இதெல்லாம் பொய்யான கருத்து, பொய்யான சயின்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு உடன்பாடு இல்லை. மரபு சார்ந்த விஷயங்களையும் நாம் உட்கிரகிக்கணும், நவீனம் சார்ந்த விஷயங்களை உன்னிப்பாக கவனிக்கணும். ரெண்டையும் பொறுத்துற சினர்ஜெட்டிக்கலா பார்க்கிற தன்மையில மட்டும்தான் நம்முடைய நலவாழ்வுங்கிறது பின்னால இருக்கு. அதை எடுத்து மீட்டு கொண்டு வருவதற்கான ஒருங்கிணைந்த பார்வை நம்ம அத்தனை குடும்பங்கள்ல இருக்கணும். எப்படி அக்ரிகல்ச்சருங்கிறது ஒரு இன்டகிரேட்டட் ஃபார்ம் தான் ஜெயிக்குங்கிறது இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் உறுதியாக்கப்பட்ட ஒரு விஷயம். ஒரு தனி சாகுபடி, ஒரு தனி செடியை வளர்த்து பணம் ஈட்ட முடியாது, வாழ்வியலில் ஜெயிக்க முடியாது என்கிற சூழல் இருக்கும் போது ஒரு ஒருங்கிணைந்த சஸ்டைனபிள் அக்ரிகல்ச்சர் எவ்வளவு தூரம் முக்கியமோ அதே மாதிரி மருத்துவத்துறையிலும் ஒரு ஒருங்கிணைந்த பார்வை ரொம்ப ரொம்ப முக்கியம். நவீன புரிதலும் இருக்கணும், பாரம்பரிய அத்தனை விஷயங்களுக்கான முறைப்படுத்தல் இருக்கணும். ரெண்டையும் கூட்டா வரும்போது நாம் சரியாக செய்து கொள்ளலாம்.